உனக்கு என்ன அப்படி கோவம்? முடியாது, போ போ, முடியாது, தூக்க மாட்டேன். தூக்கணும் உன்னைய, குத்துனா அப்படியே. சரி வா, வரையா? வரமாட்டியா? ஆளை பாரு, வாழை பாரு.
சுட்டி பையன், சுட்டி புள்ள, கட்டி.
சுட்டி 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 சுட்டி.
இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆனியன் ஊத்தப்பம் தான் செஞ்சேன். ஆனியன் கொஞ்சம் நிறைய வெட்டி போட்டு மல்லித்தழை, கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம் எல்லாம் மாவில் கலக்கிட்டு இந்த மாதிரி ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி எடுத்தால் ரொம்பவே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அது மாதிரி தான் பண்ணேன். அம்மாவும் நானும் தான். அதனால் நைட் செஞ்ச தேங்காய் சட்னியே இருந்துச்சு, அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். பாருங்கள், நாங்கள் சாப்பிடும்போது பெல்ல பாப்பா உட்காந்து பார்த்துட்டே இருக்கிறா பாருங்கள்.
வேணுமான்னு கேட்டேன். சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. போய் விளையாடு, போ விளையாடா. போய் பாரு, யாருன்னு போய் பாரு. என்ன லுக்கு? போய் படுத்துக்கோ போ. அம்மா சோச்சி செய்கிறேன், போய் படுத்துக்கோ. தண்ணி வேணுமா? கொஞ்சம் தான் இருக்குது. ஃபுட்டு 12 மணிக்கு தான் உனக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் வைக்கலாம். சரியா? போய் தூங்கு, நீ தூங்கு. போதும்.
மதிய சமையலுக்கு சொரக்காய் எல்லாம் அரிஞ்சிட்டு வந்துட்டேங்க. சொரக்காய் குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது ஒரு குழம்புனா கடையல் மாதிரி. சொரக்காய் குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டுட்டு அதில் வந்து தக்காளி பழம், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்திட்டு அதுக்கப்புறமா நான் சாம்பார் தூள் சேர்த்திக்குவேன். சாம்பார் தூள் தேவையான அளவுக்கு சேர்த்திட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்திட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அது வேகிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பில் வச்சு விட வேண்டியதான். இதுதான் இன்றைக்கி மத்தியானம் சமையலுக்கு நான் செய்கிறேன். ஏன்னா சொரக்காய் மட்டும்தான் இருந்துச்சு, எல்லா காயும் தீந்துருச்சு. காய் வண்டியில் வாங்கினதெல்லாம் தீந்துருச்சு, இது மட்டும்தான் மிஞ்சிச்சு. சரி, அப்புறம் நான் நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. இங்கே பாருங்கள் கீழே எப்படி படுத்தே இருக்குன்ட்டு. பக்கத்தில் நான் எங்கெல்லாம் வேலை செய்கிறேனோ அங்கெல்லாம் வந்து படுத்திருப்பாங்க. நான் எங்கே போகிறேனோ அங்கெல்லாம் பின்னாடியே வந்துடுவாங்க, பின்னாடியே வந்து படுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ அடுப்பில் வைக்க போகிறேன். மத்தியானம் சமையலுக்கு இப்போது
ஏய், என்ன பண்ற?
சொரக்காய் குழம்பு வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டேன்னா வேலை முடிஞ்சது.
என்ன பண்றேன்னு?
அதுக்கப்புறம் வேறு வேலை ஒன்றும் இல்லை. இது குக்கரில் வச்சு விட்டு தான் அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு போய் ஃபுட்டு வைக்கணும். நான் ஃபுட்டு வைக்கிறதுக்கு கொஞ்சம் மறந்துட்டேன். ஏன்னா கரெக்டாக 12 மணிக்கு வைக்கணும். காலையில் 6:30க்கு வச்சா மதியானம் 12 மணிக்கு வைக்கணும்னு பையன் சொல்லியிருக்கான். கொஞ்சம் வேலை பிஸியில் மறந்துட்டேன். இப்போ போய் வைக்கணும் அவளுக்கு. அதுதான் பசியாகிருக்கும் போல் வந்து பக்கத்துலேயே படுத்துகிட்டே இருக்கிறா. இப்போ குக்கரில் வச்சு விட்டு குழம்பையும் தாளிச்சிட்டேங்க. சூப்பராக குழம்பு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குக்கரில் சாப்பாடும் வச்சுட்டேன். எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இனி போய் பெல்லாவுக்கு ஃபுட்டு போட வேண்டியதுதான். பாருங்கள், ஃபுட்டு வந்து இந்த மாதிரி அளந்து எடுத்து தான் போடணும்.
எங்க காணோம்ல?
காலையில் 15 இல்லைன்னா 20 கிராம், மதியானம் 12 மணிக்கு ஒரு 15 கிராம், அந்த மாதிரி ஒரு ஒரு
வெள்ளா வேணுமா? வெயிட் பண்ண.
எடை போடுறியா?
நேரமும் 4 டைம் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து தாங்க ஃபுட்டு சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
சும்மா கையில் நாலு நேரமாக அள்ளிப்போம்.
அது வரல இந்த ஃபுட்டு தான் பெடிகிரின்னு சொல்லிட்டு அதை மட்டும்தான் வைக்க சொல்லியிருக்காங்க.
இப்படி எல்லாம் வெயிட் போட்டு தான் போடணும். வாடா வா, போலாமா?
அதுதான் இப்போ வைக்கிறேன்.
வா குட்டிமா, வச்சா சாப்பிட மாட்டீங்க.
பப்பிமா குட்டிமா பப்பிமா.
வா. பசிக்குதா? இரு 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 இரு, அவசரத்தை பாரு. ஒரு 5 நிமிஷத்துல தின்னு தீர்ந்துரும்.
ஒவ்வொரு நேரம் வச்சு போட்டு ஓடி உட்காந்துக்குது.
ஒவ்வொரு நேரத்துக்கு வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நானே மறந்துட்டேன். வந்துடா, சாப்பிட்டு விடு, சாப்பிட்டு விடு. நல்லா சாப்பிட்டாச்சு, நீ நம்ம சாப்பிடலாம். ஓகே,
எல்லாம் முடிஞ்சிருச்சு. நக்கி போடுது.
சீக்கிரம் முடிச்சிருவோம்.
அது அப்படி முழுங்குது. அந்த மெல்லு தான் கொண்டா அப்படி முழுங்குறா வெள்ளை பாப்பா.
பாப்புக்குட்டி, பாப்புக்குட்டி, சோச்சி நீங்கள் சாப்பிட்டாச்சுல, அம்மா சாப்பிட்றேன் சரியா? ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு சாப்பாடு போட்டாச்சு, அவங்க சாப்பிட்டாச்சு. அடுத்தது நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.